ஓகே, ஹாய் அண்ட் இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தால் பார்த்துட்டு லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi Thamarai Selvan, hi. Join பண்ணிட்டீங்க. ஓகே, இந்த ஹலோ டாடி சொல்லு.
Hello daddy. Kapan daddy.
டேய் தப்பு. என் ஹாய் பவித்ரா சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கம். ஓகே, இதை அடகு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருக்காங்க. Hello Brinda ma'am. Okay, இதை அடகு, இது பம்பரம் இல்லை, சூரியன்.
Sorry.
Yes. Hi Hema Malini sister. இப்போல்லாம் ஒழுங்காக லைவ்க்கே வரமாட்டேங்கிறீங்க, நீங்கள் மட்டும் மிஸ் ஆகிட்டே இருக்கீங்க. ஹாய் சங்கீதா, ஹாய் எல்லாருக்குமே ஹாய், இரவு வணக்கம். ஓகே, இதை அடகு வைக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு நகை அப்படின்னு சொல்லி விடை சொல்லியிருக்கீங்க. பார்த்துடலாம், நகை தான் சரியான ஆன்சர். ஸோ எல்லாருமே சாப்பிட்டாச்சா? அடுத்தது பாருங்க, மூத்த சகோதரன். மூத்த சகோதரன் ஹரிப்பிரசாத். ஹாய் ஹரிப்பிரசாத். மூத்த சகோதரன் அவங்கள என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அண்ணன் அப்படின்னு சொல்லி விடை சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாருமே.
Sorry.
Thank you சொல்லணும்,
Manga.
வெளில இருக்காங்க.
Thanks.
Thanks கிராண்ட்மாக்கு சொல்லணும். ஓகே ஓகே, மூத்த சகோதரன் அண்ணன்.
Kotara puri chelva.
ஆ வேணாம் சொல்லும். No no no.
Nova.
Okay, அடுத்தது பாருங்க, ஊர் கூடி இழுப்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஊர் கூடி இழுப்பது, ஊர் கூடி இழுப்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சர்வேஷ் சாப்பிட்டாச்சா அப்படி? ஓகே, அப்போ என்ன எல்ஸ் உன்னை தான் கேட்குறாங்க. வா கீச்சு கீச்சு அம்மா பண்றேன். சாப்பிட்டேன் ஆன்ட்டி சொல்லு.
Santa aunty.
நீங்க சாப்பிட்டீங்களா கேளு.
Enga satingi aunty.
Okay, எல்லாருக்கும் இரவு வணக்கம். Hello friends. Okay, இரவு வணக்கம். தேர் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஊர் கூட்டி இழுப்பது என்னன்னு கேட்டதுக்கு தேர் அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, சாப்பிடுங்க பிருந்தா மேம். ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க?
Babuchi.
பதில் சொன்னால் என்ன தருவீங்க? ஏதாச்சும் உதவி செய்வீங்களா? யாரை கேட்குறீங்க? என்ன கேட்குறீங்களா? இந்தா அண்ணா சாப்பிடலையா? சாப்பிடுங்க அண்ணா சொல்லு.
சொல்லுங்க அண்ணா.
ஓகே. ஸ்கிப் பண்ணுற ஆப்ஷன் இருக்கு, பட் ஸ்கிப் பண்ண முடியல. ஸோ வெயிட் பண்ணுங்க, என்னன்னு பார்க்கலாம். ஓகே, போனஸ் பாயிண்ட் வந்துருச்சு.
அண்ணா கிட்ட அக்கா கேட்டு போல.
ஓகே ஓகே சொல்லும்.
அக்கா எங்க அண்ணா?
வீடு கட்டுவதற்கு பயன்படுத்துவது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, எங்களுக்கே யாராவது உதவி செய்யணும். ஆமாம், எங்களுக்கே யாராச்சும் உதவி செய்யணும். அந்த கண்டிஷனில் தான் போயிட்டுருக்கு. ஓகே, வீடு கட்டுவதற்கு பயன்படுவது
கண்ணா கண்ணா
செங்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு இருக்க எல்லாருமே லைக்கும் பண்ணிடுங்க. அண்ட் எனக்கு ஒரு டவுட், மார்னிங் வந்து லைவ்ல பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்க, இன்னொரு சேனலில் வந்து விடுகதைகளை வந்து பேப்பரில் எழுதி அவங்க அதை வாசிப்பாங்க, அதுக்கு ஆன்சர் கெஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான புது விதமான விடுகதைகளை எழுதி உங்ககிட்ட கேட்டால் உங்களுக்கு எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா? நம்ம ட்ரை பண்ணலாமா? Hi Pandi Meenal, hi. One minute வந்துடுறேன். Okay bro. Okay, வீடு கட்டுவதற்கு பயன்படுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செங்கல் அப்படின்னு படி சொல்லிட்டு இருக்கீங்க. ஹாய் பாரதி சிஸ்டர், வணக்கம். முயற்சி திருவினையாக்கும். காலையில் நானும் அதுதான் சொன்னேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட. அண்ட் thank you. சரி ஓகே, நம்ம வந்து இன்னொரு நாள் கண்டிப்பாக நான் ஏதாச்சும் புது விடுகதையாக கேள்விப்படாத மாதிரி ஏதாச்சும் இருந்தால் எழுதி கண்டிப்பாக கொண்டுட்டு வரேன். ஏதாச்சும் ஒரு செஷனில் நம்ம பார்க்கலாம்.
கொன்றுவேன்.
அப்படி பேசக்கூடாது, தப்பு.
அங்கே வாங்க மஞ்சாங்க.
எல்லாருமே அடிச்சிருவாங்க. தீபதி என்னன்னு கேட்டதுக்கு எல்லாம் பட்டாசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. And hello Aadhi Rajini, and hi Julie George. Okay friends, யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் பாண்டி மீனாள் சிஸ்டர். தீபாவளி அன்று வெடிப்பது பட்டாசு, அதுதான் சொல்லியிருக்கீங்க. சுச்சோ வா. ஓகே, முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். ஆமாம், கண்டிப்பாக. ஸோ ஓகே, நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த hi tailor sister and hi Kavitha sister, இரவு வணக்கம். சர்வேஷ் குட்டி இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க. ஓ, நம்ம ப்ரோ பார்த்தீங்கன்னா போய் டிபியை மாற்றிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்க ஐடியில். அதுக்கு தான் ஒன் மினிட் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. போனால் வராத விலை மதிக்க முடியாதது. And Vadivel T, hi Vadivel T.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை விசிட் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் உங்கள் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்கள். ஸோ லைக்கும் விழுந்துடும் நமக்கு.
என்ன சவுண்ட் கேக்குதாம்மா?
தெரியல சொல்லும், டிவி போகுது. பயங்கரமாக திட்டுறார் சர்வேஷ் குட்டி. இல்லை இப்போ எதுவும் திட்டலை, தனியாக போய் கண்ணாடி பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக திட்டுற மூடு இன்னும் வரலன்னு நினைக்கிறேன்.
என்ன சவுண்ட் கேக்குது?
ஏதோ நல்ல மூடில் இருக்காங்க.
என்ன சவுண்ட் கேக்குது?
டிவி டிவி போகுது. ஓகே, ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
அம்மா, டிவி பாக்குறேன்.
எல்லாரும் இங்கே பாரு, அப்பு எங்கன்னு கேட்குறாங்க. ஹாய் சொல்லு, thank you சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய். பாப்பா.
கட் பண்ணக்கூடாது அப்பு.
அம்மா, என்ன சவுண்ட் கேக்குது? என்ன சவுண்ட் கேக்குது? அம்மா, என்ன சவுண்ட் கேக்குது?
டிவி சவுண்ட்ரா போடா. ஓகே, உயிர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க எல்லாருமே. ஓகே, உயிர் தான் சரியான விடை. என்னம்மா
அது
அழுக்கு?
அதுக்கா?
ம் ஆட் முடியல இன்னும், வெயிட் பண்ணுங்க. முடிய போகுது. இரு அம்மா ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ஆட் முடிய தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, டைலர் அக்கா பின்னாடி இருக்க பெயர் மட்டும் எடுத்துருங்க, வேறு வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அண்ட் சாப்பிட்டீங்களா அக்கா என்ன கேட்டிங்களா? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டாச்சா? டின்னர் முடிச்சாச்சா எல்லாருமே? ஓகே, தமிழ் ஆண்டின் முதல் மாதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சித்திரை. சித்திரை எல்லாம் வேகமாக பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. சூப்பர். அண்ட் ஹாய் பூபதி, ஹாய்ங்க. இரவு வணக்கம் எல்லாருக்குமே. நான் இன்னும் சாப்பிடல. ஏன் சாப்பிடல? சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடுங்க, டைம் ஆகி போச்சு. ஓகே, தமிழ்நாட்டின் முதல் மாதம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு சித்திரை அப்படின்னு எல்லாம் விடை சொன்னீங்க. செக் பண்ணி பார்த்துடலாம். சித்திரை, சித்திரை தான் சரியான ஆன்சர். இப்போ தான் எழும்பி இருக்கேன் நான். அப்படியா? சரி, ஓகே, சாப்பிடுங்க இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து. அண்ட் விஜி கண்ணன், நீங்கள் வந்து ஒரு முறை பேக் போயிட்டு திரும்ப வாங்க. அப்போ தான் இப்போ லைவ்ல கரெக்டாக என்ன கொஸ்டின் போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ முந்தைய கொஸ்டினோட ஆன்சர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாரும் கூடயும் லைவ்ல ஜாயின் பண்ணுங்க, அதுதான் சொல்கிறேன். தமிழ்நாட்டின் கடைசி மாதம் கேட்டதுக்கும் பங்குனி அப்படின்னு சொல்லி எல்லாருமே விடை சொல்லிட்டீங்க. Super guys.
ஓகே, எல்லாருமே அற்புதமாக விடை சொல்லிட்டீங்க. பாம்பை இதை ஊதி மயக்குவார்கள். பாம்பை இதை ஊதி மயக்குவார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகுடி, மகுடின்னு சொல்லி விடை சொல்லிட்டு இருக்கீங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் விடை சொல்றீங்கன்னு. ஓகே, இன்னும் ஷர்மிளா சிஸ்டர்னும் வரல. அவங்களுக்கு வேற நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாம்பை இதை ஊதி மயக்குவார்கள் அப்படின்னு கேட்டதுக்கு மகுடி அப்படின்னு சொல்லி எல்லாருமே அழகா விடை சொல்லிட்டீங்க. பார்த்துடலாம். ஆமாங்க, மகுடி தான். ஓகே, இப்போதான் நீங்களும் நினச்சிங்களா? நான் ஸ்டார்டிங்லேயே நினச்சேன், எல்லாருமே நினச்சேன். பட் டக்கு டக்குன்னு எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஸோ அவங்க மட்டும் தான் மிஸ்ஸிங். அவங்க அண்ட் பாரதி, நம்ம ஆர்ம்ஸ் காட்டுற பாரதி சிஸ்டர், அவங்களாம் இன்னும் வரல. ஓகே, வெயிட் பண்ணலாம், இன்னும் கொஞ்ச நேரம் லைவ் போவோம். ஸோ அதுக்குள்ளே வராங்களான்னு பார்ப்போம். அரசவையில் இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அரசவையில் இருப்பவர் அமைச்சர், அமைச்சர், அமைச்சர்னு சொல்லி எல்லாருமே ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏய்,
பாப்பா.
என்னடா?
ஓகே ஓகே, பேக்ரவுண்டில் என்னோடய ஃபேமிலி தான் வந்து கொஞ்ச நேரம் சவுண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்களெல்லாம் துரத்தி விட்டேன். ஓகே, அமைச்சரவையில் இருப்பவர் அமைச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அமைச்சர் தான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. யான் யான் சாரி ஆண் யானைக்கு மட்டும் இருப்பது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. And hello G K Vallavan, Vasanthi Bharathi hi. எல்லாருமே சாப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடாதவங்க சாப்பிட்ருங்க. ஓகே, அப்படியே உங்கள் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக்கும் வந்துடும். ஸோ லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, ஆண் யானைக்கு மட்டும் இருப்பது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தந்தம் அப்படின்னு விடை சொல்லியிருக்கீங்க.
ஓகே, தந்தம். தந்தம் தான் சரியான ஆன்சர். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. திருமணமான பெண்கள் காலில் அணிவது. திருமணமான பெண்கள் காலில் அணிவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ என்னன்னு சொல்லி சொல்லுங்க. Salem Nithya, hi Salem Nithya. Okay, மெட்டி அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றீங்க. பார்த்துடலாம். ஆமாங்க, மெட்டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் அட்வர்டைஸ்மெண்ட் பிரேக் வந்துருச்சு. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ண முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணிடுவோம். ஓகே, ஸ்கிப் ஆப்ஷன் வந்துருச்சு, க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ டூ செகண்ட் தான். எஸ், க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. அடுத்த கேள்வி பாருங்க. குழந்தையை இதில் தூங்க வைப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்னு சொல்லுங்க. அண்ட் ப்ரோ, நான் மார்னிங்கே லைவ்ல கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமாக நான் எங்கே இருக்கேன் சொல்லுன்னு சொன்னீங்க. ஸோ தெரிஞ்சுக்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது, ஆர்வமாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். Hi Angel sister, hi. சாப்பிட்டாச்சா? ஓகே, குழந்தை இதில் தூங்க வைப்பார்கள் அப்படின்னு கேட்டதுக்கு தொட்டில்னு சொல்லி எல்லாருமே விடையளிச்சிட்டிங்க. தொட்டில் தாங்க கரெக்டான ஆன்சர். அடுத்தது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம், வெயிட் பண்ணுங்க. முருகனின் இரண்டாவது மனைவி. முருகனின் இரண்டாவது மனைவி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சஸ்பென்ஸை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும், ஆனால் எனக்கு அதை தொ தொடர பிடிக்கும். சரி, ஓகே, பார்ப்போம் எத்தனை நாள் சஸ்பென்ஸாக வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. எஸ், நான் சாப்பிட்டேன் ஏஞ்சல் சிஸ்டர், நான் சாப்பிட்டுட்டு தான் லைவ்க்கே வந்தேன். ஓகே கோமதி, ஹாய் கோமதி. எல்லாருக்குமே ஹாய், இரவு வணக்கம். ஓகே, வள்ளி அப்படின்னு சொல்லி எல்லாரும் விடை சொல்லிட்டீங்க. வள்ளி தான் சரியான விடை. அடுத்தது தந்திரமான விலங்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டோரா புஜ்ஜில கூட இவர் தான் பெரிய வில்லனே. எஸ், ஆன்சர் பண்ணிட்டீங்களா? அப்படிங்களா? நான் வந்து கொஸ்டின் பண்ணேன், ரொம்ப நேரம் நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணலை I think so. அது இல்லாமல் ஒரு பிக்சர் வேறு, ஒரு பாம்போட பிக்சர் வந்தப்போ நான் அதை சடனாக க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் லைவ்ல வரல. லேட்டாக லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணும்போது வந்து பாய் மட்டும் தான் சொன்னேன் எல்லாருக்கும். ஸோ அதனால் நான் பார்க்கல. ஓகே, நான் அண்ணாக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, நரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க எல்லாருமே. நரி தான். Hi Arasi sister, hi.
சொல்லியிருக்கீங்களா? ஓகே. ஆக்சுவலி இன்ஸ்டாலாம் என்கிட்ட இல்லை. இன்ஸ்டா நான் யூஸ் பண்ணவும் மாட்டேன். ஏதாச்சும் அவங்க ஃபோட்டோ போட்டாங்கன்னா எப்போவாச்சும் பார்ப்பேன், அவ்வளோதான். ஓகே, இந்த வீக் வந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக பார்க்குறேன். ஓகே, இன்னும் ஆட் க்ளோஸ் ஆகலை. ஓகே, சின்ன தம்பி ஹாய் சின்ன தம்பி. அண்ட் ப்ரோ ப்ரோ பார்த்தீங்கன்னா புகைப்படம் கூட அனுப்பியிருக்கேன் அப்படின்ற அப்படின்னு தான் மெசேஜ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் போயிடுச்சு எனக்கு. ஸோ கடுமையான குளிர் இருக்கும் தமிழ் மாதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஹாய் சின்ன தம்பி, ஹாய் ப்ரோ. புகைப்படம் கூட அனுப்பியிருக்கேன்னு தான் சொல்லியிருக்கீங்க. ஓகே, கண்டிப்பாக பார்க்குறேன். அண்ட் நீங்களும் எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் பார்த்தீங்களா? ஓகே, கடுமையான குளிர் இருக்கும் தமிழ் மாதம். What is this? Aippasi, Margazhi, மறுபடியும் ஐப்பசி, பங்குனி. பங்குனில குளிரா? Angel sister. Okay, hi Kasthuri, hello. Okay, Manitha Gopal hi. Hi சொல்லிட்டேன்னா தெரியல. Anyway hi. Okay, கடுமையான குளிர் இருக்கும் தமிழ் மாதம் அப்படின்னு கேட்டதுக்கு மார்கழின்னு தான் நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ஸோ மார் ஆர்கே சிஸ்டர் தான் எனக்கு ஏதாச்சும் சாங் பாடியிருப்பாங்க. மார்கழி தான் குளிருக்கு ஃபேமஸே, மார்கழி தான். ஓகே, பார்த்தீங்களா? Okay bro. Panguni வெயில் பல்ல காட்டி அடிக்குதுன்னு சொல்லுவாங்க ஏஞ்சல் சிஸ்டர். ஸோ பங்குனிலலாம் வெயில் தான் அடிக்கும். பெண்கள் கைகளில் அணிவது. நேற்று மாதம் விளையாட்டுகள் வந்தது. Okay okay. Jamuna Ravi hi. Jamuna Ravi. Om Saravana bava, please subscribe and like. Okay, பண்ணிருங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட பெல் ஐக்கானில் போய் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை ப்ரெஸ் பண்ணிங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணவங்க அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஒன்ஸ் செக் பண்ணுங்கள். ஓகே, வளையல் அப்படின்னு சொல்லி விடை சொல்லிட்டீங்க. வளையல் தான் சரியான விடை. அடுத்தது பெண்கள் விரும்பும் உலோகம். பெண்கள் விரும்பும் உலோகம். பெண்கள் எப்போவுமே இதை தான் விரும்புகிறாங்க போல இருக்கு. ஸோ எத்தனை பெண்கள் உங்களில் யார் யாருக்கெல்லாம் கோல்டு வாங்கணும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம்.
எனக்கு வந்து கோல்டில் வந்து கம்பல் வாங்கணும்னு தான் எப்போவுமே ரொம்ப ஆசை. ஓகே, பெண்கள் விரும்பும் உலோகம் தங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பார்த்துருவோம். தங்கம் தங்கம் தான். இதுக்கப்புறம் இருக்கிற விலைவாசியில தங்கம் எல்லாம் பார்த்துக்க தான் முடியும்னு நினைக்கிறேன். இல்லை இருக்கிறத வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, பிருந்தா மேம் வந்து உங்களுக்கும் வாங்கணும்னு விஷ் இருக்குது அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன் அதை. அண்ட் அரசி சிஸ்டர் ஓகே உங்களுக்கும். ஓகே, எனக்கு கம்மல் ஜும்கா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெருசாக ஜிமிக்கி, அந்த மாதிரி வாங்கணும்னு ஆசை. அந்த மாதிரி என்கிட்ட இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் வாங்குவேன். என் ஹஸ்பண்ட் கேட்டுட்டு இருப்பார் இப்போ இதெல்லாம், கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாரு. ஓகே, நீங்கள் இல்லைங்களா? ஓகே, அதனால தான் நான் கேட்டுக்கிட்டேன். ஓகே, நீங்கள் இன்னைக்கு இதை விளையாடிட்டீங்களா? எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. எட்டாத உயரத்தில் தங்கத்தை வைத்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இருந்தாலும் கண்டினியூ பண்ணலாம். ஸோ எல்லாருமே ஆன்சர் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிட்டு தான் இருக்காங்க, தேநீர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, கண்டினியூவே பண்ணுறேன் நான். இன்கேஸ் யாருக்காச்சும் ரிப்பீட்டட்னு தோணுச்சுன்னா அப்போ நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு தெரியாது நீங்கள் என்னென்ன என்னென்ன லெவல் போனீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ நீங்களும் என்கிட்ட எதுவும் ஷேர் பண்ணல, நான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். ஓகே, கண்ணகியின் கணவர் அப்படின்னு கேட்டதுக்கும் விடை சொல்லிட்டீங்க. Okay okay Thamarai, okay. Hi Anandhi S, ஹாய்ங்க. Nishanth, hi Nishanth. Okay, Kovalan அப்படின்னு சொல்லி விடை சொல்லியிருக்கீங்க. பார்த்துருவோம். கோவலன், கண்ணகியின் கணவர் கோவலன் தான். அடுத்த கேள்வி வந்துருச்சு. ஸோ உங்களுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்கள் அணியும் மேலாடை, ரொம்ப சிம்பிள் தான். ஆண்கள் அணியும் மேலாடை. சூப்பர். சட்டை சட்டைன்னு சொல்லிட்டு எல்லாருமே செம ஸ்பீடாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, இந்த மாதிரி நிறைய பேர் ஆன்சர் பண்ணும்போது தான் எனக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஓகே, ஆண்கள் அணியும் மேலாடைன்னு கேட்டதுக்கு சட்டைன்னு சொல்லிட்டீங்க.